சிறுத்தை, நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் தெலுங்குல ஒளிப்பதிவாளராக பல படங்கள் வந்து பணியாற்றியிருந்தாலும், இயக்குனராக சில படங்களை இயக்கியிருந்தாலும், தமிழில் அவர் அறிமுகமானது கார்த்தியை வச்சு சிறுத்தை அப்படிங்கிற படத்தின் மூலம் தான். கார்த்திக்கு முழுக்க முழுக்க ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக அந்த படம் அமைஞ்சுது. சிறுத்தை அப்போவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நாற்பத்தி அஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன் அள்ளுச்சு. அந்த அளவுக்கு ஒரு பம்பர் ஹிட்டான படம். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று பொங்கலுக்கு வந்த வெற்றிமாறன் தனுஷோட ஆடுகளம், விஜயோட காவலன், இந்த படங்கள்லாம் லெஃப்ட் ஹேண்டில் தூக்கி சாப்பிட்டுருச்சு இந்த சிறுத்தை படம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை பார்த்துட்டு தான் அஜித்தை இம்ப்ரெஸ் ஆகி சிறுத்தை சிவா கூட நான்கு படங்கள் தொடர்ந்து டிராவல் பண்ணார். அஜித்துக்கு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் சிறுத்தை சிவா. குறிப்பாக அஜித்துக்கு குடும்ப ரசிகர்லாம் காணாம போய் பல வருஷம் ஆச்சு. ஆனால் வீரம் படத்தின் மூலம் தான் அதை மீட்டெடுத்து தொடர்ந்து வேதாளம், விஸ்வாசம்னு அஜித்தை மிகப்பெரிய அளவில் உச்சாணி கும்பல உட்கார வச்சவர். இது யாரும் மறுக்கவே முடியாது. குறிப்பாக விஸ்வாசம்னா வந்து குடும்ப ரசிகர்லாம் வந்து கொண்டாடினாங்க. ஸோ அப்படிப்பட்ட சிறுத்தை சிவா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு அண்ணாத்தை, நம்ம நடிப்பிநாயகன் சூர்யா வச்சு கங்குவா, ரெண்டு அட்டர் ஃப்ளாப் படங்கள் கொடுத்தாரு. குறிப்பாக அட்டர் ஃப்ளாப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு படங்களையும் ரசிகர்கள் போட்டு ட்ரோல் பண்ணி கிழிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்பவே விரக்தி ஆயிட்டாரு. இப்போதைக்கு கங்குவா டூவும் ஆரம்பிக்க முடியாத சூழல். ஏன்னா சூர்யாவோட அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டுகள். அப்போது சிறுத்தை சிவா என்னதான் பண்ணுவார் அப்படின்னா, அங்கே தான் நம்ம சிவகுமார் சூர்யா குடும்பத்தினரின் பெருந்தன்மையை நம்ம வந்து பார்க்கணும். என்னன்னா, karthi அவர்களை சிறுத்தை சிவா கூப்பிட்டு, சார் ரொம்பலாம் சோர்வாக இருக்காதீங்க, பார்த்துக்கலாம் விடுங்க, நம்ம சேர்ந்து படம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாராம். கரெக்டாக ஒரு கார்த்திக்குன்னே ஏற்கனவே ஒரு ஆக்ஷன் எமோஷனல் படம் வந்து பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிக்காரு. அதை கார்த்தியில சொல்ல சில பல கரெக்ஷன்ஸோட கார்த்தியும் சூப்பர் ஓகேன்ட்டாராம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. கார்த்தியோட ஒன்று ரெண்டு படங்கள் இருக்குது, sardar two கிளைமேக்ஸு, அப்புறம் வந்து வேறு படம் இந்த டானாக்காரன் தமிழ் டைரக்டர் பார்த்தீங்களா அவர் படம். பட் இருந்தாலும் கூட இந்த வருடமே சிறுத்தை சிவா இயக்கத்தில் karthi நடிக்கிற படம் உறுதி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு சிறுத்தை மாதிரி பம்பர் ஹிட் படமாக அமையும் அப்படிங்கிற துளி கூட மாற்று கருத்தே இல்லை.